அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. ஏவி சலம் தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு, பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை எந்த அலங்காரத்தில் தரிசித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதற்குண்டான பதிவு தான் இன்றைய பதிவு. செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான்னு சொல்லுவாங்க. அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் சிறப்பு. அதுவும் பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதுவும் முக்கியமாக வீடு சம்பந்தமான அல்லது நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குமானால் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை தரிசிக்கலாம். சரி, முருகப்பெருமானை எந்த அலங்காரத்தில் தரிசித்தால் என்ன பலன்? இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிக்கக்கூடாது, அது நீங்களும் ஆண்டி ஆயிடுவீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் தீராத பிரச்சனையும் தீராத நோயும் இருக்கிறதோ அவர்கள் முருகனின் ஆண்டி கோலத்தை தரிசித்தால் பிரச்சனைகள் தீரும். மனதிற்கு நிம்மதி வேண்டுமென்றால் அவர்கள் ஆண்டி கோலத்தை தரிசிப்பது நல்லது. ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகனை எப்போதெல்லாம் வழிபாடு செய்யலாம்? ஒரு நீங்கள் ஒரு வீடு வச்சுருக்கீங்க, அந்த வீடு விற்பனை செய்வதற்கு முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா முதல்ல போயிட்டு பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசித்து அவரிட பிரார்த்தனை வச்சுட்டு வாங்க. அப்படி பிரார்த்தனை வைக்கும் பொழுது அந்த வீடு அல்லது நிலம் நல்லபடியாக விற்று அந்த பணம் நமக்கு வந்து சேரும். புது வீடு வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் இருக்கிறவங்க முதல்ல முருகனை தரிசனம் தரிசனம் பண்ணுங்க. தரிசித்து அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அதன் பிறகு வீடு வாங்குவதற்குண்டான முயற்சிகள் செய்யுங்க. திருமண தடை உள்ளவர்கள், திருமணம் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்குது, ரொம்ப வயசாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல இந்த ராஜ அலங்கார முருகனை வழிபாடு செய்யணும். அதுவும் செவ்வாய்க்கிழமைகளில் ராஜ அலங்கார முருகன் வழிபாடு செய்தால் திருமணத்திற்குண்டான ஏற்பாடுகள் உடனே நடக்கும். திருமணம் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும். பழனியில் உள்ள முருகப்பெருமானை எந்த அலங்காரத்தில் தரிசித்தாலும் சரி, அவர் நமக்கு ஞானத்தை தரக்கூடியவர். ஒருவருக்கு ஞானம் கிடைத்தாலே அவன் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கான், அவன் பிரச்சனைகள் தீரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம்னு சொல்லுவாங்க.
உங்கள் வாழ்க்கையை நடத்துறது, வழி நடத்துறது முருகப்பெருமான். அதனால் ஆண்டிக்கோல தரிசனம் கூடாது, அல்லது வந்து ராஜ தரிசனம் தான் பார்க்கணும், இந்த மாதிரியான தகவல்கள் தவறானது. நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். We Kishorji, AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூன்று. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்து முன்பதிவு செய்து கொண்டு சந்திக்கவும்.